ரொம்ப கம்பீரமான தலைப்பு அது. அந்த கங்குவாங்கிறத சொல்லும் பொழுதே அதில் வந்து ஒரு வைப்ரேஷன் அதில் இருக்குது. பட் அந்த ப்ரொமோஷன் வீடியோ பார்க்கும் பொழுது ஓவராலாக பார்க்கும் பொழுது அதற்குள் சூர்யா இருந்திருந்தால், சூர்யாவினுடைய சமீபத்தில் ஒரு கதை கேட்கிற ஒரு முறை அதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ தியேட்டருக்காரர்கள் வந்து சூர்யா மீது ஒரு கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இப்போ ஜெய்பீம் சூரரை போற்று அடுத்தடுத்து ஓடிடிக்கு கொடுத்ததுனால அப்போ தொடர்ந்து சூர்யா படங்களை நம்ம புறக்கணிக்கிறோங்கிற ஒரு முடிவில் அவங்க இருக்காங்க. பல பேர் இது லியோவை விட பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு.
இல்லை சார், ஏன்னா சிவகார்த்திகேயன் சீமராஜா நடிச்சிட்டாரு, இங்கிட்டு பொன்னியின் செல்வன் நடிச்சிட்டாங்க. நம்ம ஒருவேளை இப்படி ஒரு ஹிஸ்டாரிக் படத்தில் நடிக்கலைன்னு இதை பண்ணிட்டாங்களோ அப்படின்னு.
நீங்கள் பொன்னியின் செல்வன் சொல்லுங்கள், சீமராஜாவை கொண்டு வந்து சொல்லி சூர்யாவை வந்து கௌதம் மேனன் வந்து சூர்யாவின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான குருவாகவே இருந்திருக்கிறார். ஆனால் அவரையே வந்து உங்களுக்கு கதை சொல்ல தெரியலன்னு ஓப்பனாக அறிக்கை கொடுத்து காலி பண்ணவர் சூர்யா. தனுஷ் ஸ்கூல் போகும்போதெல்லாம் பார்த்த பல பேர் இங்கே இருக்காங்க. அவன் தனுஷ் தான் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, அந்த ஊரே நம்புது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், இன்னைக்கு வந்து கங்குவா அப்படிங்கிற டைட்டில் வந்திருக்கு. இந்த டைட்டிலுக்காக சமூக வலைதளங்கள் முழுக்க வந்து சூர்யா ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. படம் டைட்டிலோடைய ஒரு போஸ்டர் ஒன்று வந்துச்சு. லியோ படத்தின் மாதிரியே இவங்களும் ஒரு கிளிம்ஸ் வீடியோ வரும்னு சொல்லியிருந்தாங்க, விட்டுட்டாங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி சார் இருக்கு?
ரொம்ப கம்பீரமான தலைப்பு அது. அந்த கங்குவாங்கிறத சொல்லும் பொழுதே அதில் வந்து ஒரு வைப்ரேஷன் அதில் இருக்குது. பட் அந்த ப்ரொமோஷன் வீடியோ பார்க்கும் பொழுது அந்த கிராஃபிக்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. இருந்தாலும் சூர்யாவை வைத்து எடுக்கப்பட்ட காட்சிகள் இல்லை அது. அதனால் வந்து அவங்களா ஒரு கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அது வந்து அவங்களுக்கு திருப்தியாக இருந்திருக்கு, அதனால் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் ஓவராலாக பார்க்கும்பொழுது அதற்குள் சூர்யா இருந்திருந்தால் இன்னும் வந்து ஒரு கம்பீரமாக இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. அப்புறம் சூர்யா நடித்த முதல் 3D படம் இது, அதனால் அது ஒரு கூடுதல் அட்ராக்ஷன் இதுக்கு. அப்புறம் 10 லாங்குவேஜில் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே அந்த படத்துக்கு ஆட் ஆகிட்டே இருக்குது. அதோடைய கம்பீரமும் அதனுடைய பெருமையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட்டு இது எந்த அளவுக்கு ஒரு பேக்கேஜாக வருங்கிறது மட்டும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
சிறுத்தை சிவா 3Dயில் ஒரு படம், அது சூர்யாவை வச்சு 10 லாங்குவேஜில். எப்படி சார் இந்த படம் உங்களுடைய எதிர்பார்ப்பை எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா ஒரு வித்தியாசமான காம்போவாக இருக்கு இல்லையா இது பார்க்க.
இல்லை, சூர்யாவினுடைய சமீபத்தில் ஒரு கதை கேட்கிற ஒரு முறை அதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கதையை அவ்வளவு சாதாரணமாக அவர் ஒத்துட்டு இருக்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சிறுத்தை சிவாவுக்கு வந்து சிறுத்தை சிவாவா இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டா அவரால் முடியுமாங்கிற ஒரு எண்ணம் வந்து ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் ஞானவேல் ராஜாங்கிறவர் ஒரு 3 நாள் கழித்து ஒரு கம்பேக், அவர் வந்து இந்த படம் ஜெயிச்சாதான் அவர் தொடர்ந்து ரன் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய பணத்தை இதுக்குள்ளே போட்டிருக்கிறாரு. அப்போ அவர் வந்து ஒரு இயக்குனரை எவ்வளோ கவனமாக தேர்ந்தெடுப்பாருங்கிறது ஒன்று இருக்குது. அப்புறம் சூர்யாவுக்கு இந்த பக்கம் ஜெய்பீம், சூரரை போற்று மாதிரியான பெரிய வெற்றி படம். இப்போ அந்த நேரத்தில் நம்ம அடுத்து கொடுக்குற படம் எப்படி இருக்கணும்? ஏன்னா நடுவில் எதற்கும் துணிந்தவன்னு ஒரு படம், அது வந்து வேற ஒரு கட்டாயத்துக்காக பண்ணார். அதையும் நம்ம இப்போ சொல்லிட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ தியேட்டருக்காரர்கள் வந்து சூர்யா மீது ஒரு கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இப்போ ஜெய்பீம், சூரரை போற்று அடுத்தடுத்து ஓடிடிக்கு கொடுத்ததுனால அப்போ தொடர்ந்து சூர்யா படங்களை நம்ம புறக்கணிக்கிறோங்கிற ஒரு முடிவில் அவங்க இருக்காங்க. இப்போ சூர்யா வந்து இப்போ யாருக்கு படம் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது இதையெல்லாம் முறியடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எங்கே போய் சேர்ந்தால் சரியாக இருக்கும்னு கரெக்டாக போய் ஒரு சேர்ந்தார் ஒரு இடத்துல. அதை வந்து எதிர்க்க முடியாமல் டக்குன்னு எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க. அதற்கப்புறம் தான் அந்த படம் வந்து தியேட்டருக்கு வந்துச்சு. அதனுடைய கதையோ அது வந்து இப்படி தான் இருக்கணுங்கிற எண்ணமெல்லாம் சூர்யாவுக்கு ரெண்டாம் பட்சமாக இருந்துச்சு. முதல் பட்சம் என்னென்னா நம்ம மீண்டும் தியேட்டருக்கு வரணுங்கிறது தான். ஸோ அதற்கான வழிமுறைக்காக தான் அந்த படத்தில் அவர் நடித்தார். இப்போது அதற்கப்புறம் ஒரு படம் வரும்பொழுது அது எவ்வளவு நல்ல படமாக நமக்கு வேணுங்கிறத ஒரு முறைக்கு 100 முறை அவர் யோசிச்சிருப்பார். ஸோ அதனால் இந்த படம் எல்லாமா சேர்ந்து ஒரு சிறந்த படமாக வருங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ஆமாம் சார், ஏன்னா ஓடிடி ஹீரோ அப்படின்னு தேட்டருக்காரங்கெல்லாம் முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த சமயத்தில் வந்து எதற்கும் துணிந்தவர் கொடுத்தாரு. அதற்கு
இந்த டாக்டிக்ஸ் வந்து ரஜினிக்கே இருந்துச்சு. ரஜினி வந்து பாபா படம் பண்ணும் பொழுது அந்த படப்பெட்டிகள்லாம் வந்து பாமகவினர் வந்து தூக்கிட்டு ஓடினது பல இடங்களில் பெரிய எதிர்ப்பாக இருந்துச்சு. அந்த படமும் ஓடாமல் போச்சு. அதற்கப்புறம் வந்து மீண்டும் நம்ம ஒரு கம்பெனிக்கு நடிக்கணும்னா பாமகவை சமாளிக்கிற ஒரு நிறுவனமாக இருக்கணும்னு அவர் நினைச்சார். அப்போ அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் கொடுத்துருவோம். ஏன்னா சிவாஜிக்கு எதிரிகளே கிடையாது. இப்போ சிவாஜி மேல் ஒரு பெரிய மரியாதை. இப்போ பிரபுவோ ராம்குமாரோ பெருசாக வந்து சலசலப்பாக பேச மாட்டாங்க. ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கவே மாட்டாங்க. எல்லாருக்கும் நண்பர்கள் அவங்க. இப்போ சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸுக்கு அந்த படத்தை நம்ம கொடுத்துட்டோம்னா இப்போ நாளைக்கு பாமக ஆட்டோமேட்டிக்காக வந்து பின் வாங்கிடுவாங்க. ரஜினி படத்தை வந்து ஓட விடக்கூடாது அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்கன்னு தான் சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் படம் கொடுத்தாரு. அப்படி ஒரு டாக்டிஸை வந்து சூர்யா கையில் எடுத்தார். அதை இந்த இடத்துல ஞாபகம் வந்து
இப்போ ரஜினி வழியை சரியாக சினிமாவில் பயன்படுத்துகிறார் சூர்யா அப்படின்னு சொல்லலாம் சார்.
<laughs> அப்படி கூட வச்சுக்கலாம்.
ஓகே சார், இப்போ சூர்யாவுடைய படம் வந்து ஓகே சார், ஓடிடியில் வந்து 2 படங்கள் பெரிய ஹிட் அடிச்சது. ஆனால் இப்போ இந்த கங்குவா படத்துக்கு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க, நிறைய பணம் போட்டிருக்காங்க, 10 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த படத்துடைய ஆக்சுவல் பட்ஜெட் என்ன?
அது வந்து தயாரிப்பாளருக்கு தான் தெரியும். ஆனால் வெளியில் வந்து பல பேர் இது லியோவை விட பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி விஜய்க்கு இருக்கிற பிஸ்னஸ்ங்கிறது வேறு. இப்போ அதற்குள் வந்து நீங்கள் பணத்தை எவ்வளோ வேணாலும் போடலாம். அதை வந்து நீங்கள் ரிட்டர்ன் எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கி அவருடைய கெப்பாசிட்டி ஒரு உயரத்தில் இருக்குது. ஆனால் சூர்யா அந்த இடத்த போய் அடைஞ்சிட்டாரான்னா இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சூர்யாவினுடைய பிஸ்னஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி தான் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சும்மா வேணால் நம்ம வந்து வெளியில் சொல்வதற்காக அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்காக இது லியோவை விட அதிக பட்ஜெட் அப்படின்லாம் வெளியில் சொல்லிகிட்டு இருக்கலாம். பட் அந்த அளவுக்கு பெரிய பட்ஜெட் படமெல்லாம் இல்லை. சூர்யாவுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதை விட சற்று முன்ன பின்ன இருக்கலாமே தவிர ஒரேடியாக குறைவானதுன்னு சொல்ல முடியாது, லியோ அளவுக்கு பெருசுன்னு சொல்ல முடியாது.
ஓகே சார், இப்போ சூர்யா அவர்கள் வந்து ஓடிடி தவிர்த்து எதற்கு முன் வராரு. அதற்கு அப்புறம் வணங்கான் நடிக்கிறதா இருந்துச்சு, போச்சு. வாடிவாசல் அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ராஜெக்டை வச்சிருந்தாரு கையில். ஏன்னா வெற்றிமாறன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு தேசிய விருதை எடுத்து வச்சுக்கோங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியா இருக்கும்போது இல்லை இல்லை ஹரி கூட ஒரு படம் பண்ணுவார் இப்படின்னு பல கருத்துக்கள் இருந்துச்சு. ஆனால் சிறுத்தை சிவா கூட 3D காம்போல ஒரு படம் சூர்யா அதை ஒத்துக்கிட்டதற்கான காரணம் என்ன இருக்கும்?
அதுதான் இப்போ நம்ம ஏற்கனவே போன முறை இப்போ நீங்கள் உங்கள் போன கேள்விக்கு நான் அதுதான் பதில் சொல்லியிருந்தேன், இதுதான் காரணம் அப்படின்ட்டு. நம்ம நடிச்சு 3Dங்கிறது அது ஓகே, அது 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 வந்து ஒரு அடிஷ்னல் இதாக இருந்திருக்குமே தவிர அதை தாண்டி இந்த கதை வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்கோம்.
இல்லை ஒரு புது முயற்சியை கையில் எடுக்கிறாருல்ல, இது இந்த நேரத்தில். ஆமாம்,
முக்கியமாக அந்த ஃப்ளாஷ்பேக்கு போர்ஷன் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதாக சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வந்து வருது படத்தில்.
இல்லை சார், ஏன்னா சிவகார்த்திகேயன் சீமராஜா நடிச்சிட்டாரு, இங்கிட்டு பொன்னியின் செல்வன் நடிச்சிட்டாங்க. நம்ம ஒரு வேளை இப்படி ஒரு ஹிஸ்டாரிக் படத்தில் நடிக்கலைன்னு இதை பண்ணிட்டாங்களோ அப்படின்னு.
நீங்கள் பொன்னியின் செல்வன் சொல்லுங்கள், சீமராஜாவை கொண்டு வந்து சொல்லி சூர்யாவை வந்து பொன்னியின் செல்வன் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நம்ம வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்தில் நடிக்கணுங்கிற ஒரு ஆசை.
ஏன்னா அதில் விக்ரம் நடிச்சிருந்தார் இல்லையா சார், அதன் காரணமாக கேட்குறேன்.
ஆமாம்மா, இல்லை விக்ரமும் அவரும் ஒரு காலத்தில் போட்டியாளர்கள், அதனால் வந்து பண்ணிட்டாருன்னு சொல்லிட முடியாது. இந்த கதை வந்து அவருக்கு பிடிச்சிருக்கும். இன்னொன்று வந்து சூர்யா ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் வருவதற்குரிய அத்தனை உடற்கட்டுகளும் அவர்கிட்ட இருக்குது. அந்த கம்பீரம், அது அவர் வந்து நின்னாலே அவர் வந்து ஒரு ராஜாங்கிறத நீங்கள் நம்பிடலாம். பட் அது ராஜா வேஷம் போட்டு பல பேர் வந்து கோமாளிகளை இங்கே நம்ம பார்த்துருக்கோம். அப்போ ராஜான்னா ராஜா தான் அப்படிங்கிற அளவுக்கு சூர்யா வந்து அந்த கம்பீரத்தை மெயின்டைன் பண்ணுவார். ஸோ அதனால் எல்லாமா சேர்ந்து அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் தான் ரொம்ப அவரை கவர் பண்ணியிருக்கு.
இப்போ சூர்யா படத்தில் அந்த கிளிம்ஸ் வீடியோ விட்டாங்க இல்லையா, இது வந்து அப்படியே லோகேஷ் கனகராஜா காப்பி அடிச்சு தான் பல கிளிம்ஸ் வீடியோலாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு படத்துக்கு ஹைப் ஏற்றுறாங்க அப்படின்லாம் விஜய் ரசிகர்கள் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறது?
அதாவது இந்தியா முழுக்க ப்ரொமோஷனை ஒரே மாதிரி தான் கையாண்டுட்டு இருக்காங்க எல்லா படங்களுக்குமே. நீங்கள் தெலுங்குக்கு போங்க, கர்நாடகா போங்க, ஹிந்திக்கு போங்க, எல்லா இடத்துலையும் இந்த முறை வந்து இன்றைக்கி வந்துருச்சு.
மலையாளம்.
எப்போ ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமுங்கிறது ஒரு மனிதன் ரோலில் வந்து ரொம்ப முக்கியமான இடத்த வகிக்குதோ, அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இதன் மூலம்தான் நம்ம வந்து ரசிகர்களை உள்ளே இழுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா நிறுவனங்களுக்கும் இருக்குது. அதனால் அந்த படத்தை பார்த்துட்டு தான் இவங்க பண்ணாங்கன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபத்தம்.
சூர்யா அவர்கள் நடிக்க இருந்த அந்த வணங்கான் திரைப்படம் வந்து சூர்யா வெளியே வந்துட்டார். ஆனால் அருண் விஜயை வச்சு போய்கிட்டு இருக்குல்லையா சார், அந்த படத்தோட நிலைமை என்ன? அப்புறம் சூர்யா மீது இன்னும் கோவத்தில் தான் இருக்காரா பாலா, இல்லை எப்படி இருக்கு? ஏன்னா அவங்க குடும்ப உறவுகள் வேற இருக்கு இல்லையா, அதனால
ஆமாம் ஆமாம், சூர்யா மீது வந்து கோபம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அதை காட்டிக்கிற நேரம் வந்து இது இல்லை. இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக எடுத்து அதே சூர்யாவுக்கு காமிச்சு அடடா நம்ம இதில் நடிக்காமல் போயிட்டோமேங்கிற ஒரு எண்ணத்தை வர வைப்பது தான் சரியான தண்டனையாக இருக்கும். இப்போ அதை நோக்கி தான் பாலா போயிட்டுருக்காரு. கதையை எங்கேயுமே அவர் மாற்றலை, லொக்கேஷனை மாற்றலை. ஏற்கனவே சூர்யா எங்கெல்லாம் நடித்தாரோ அப்படியே சூர்யாவை எடுத்துகிட்டு அந்த இடத்துட்டு அருண் விஜய் ஃபிக்ஸ் பண்ணிட்டார்.
ஆனால் பாலா வந்து கண்டிப்பாக வெற்றி கொடுத்தாக வேண்டும் அப்படின்னு இக்கட்டான நிலையில் அந்த படத்தை எடுத்துட்டு இருக்கான்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாக அவருக்கு இந்த வாழ்வா சாவா போராட்டம் தான் அது. ஏன்னா பாலாவை நம்பி பணம் போடுவதற்கு இன்றைக்கி ஆளே கிடையாது, எந்த தயாரிப்பாளரும் கிடையாது. பாலா வந்து ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்துருவாராங்கிற நம்பிக்கையும் பெரும்பாலானவர்களுக்கு சமீப காலமாக இல்லை. இன்னொன்று வந்து ஆதித்யவர்மா வர்மான்னு ரெண்டு படம் எப்போ ஒரே நேரத்தில் வந்துச்சோ, உங்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் இன்னொரு இயக்குனரை அதே கதைக்குள்ளே கொண்டு வந்தாங்களோ அப்போவே பாலாவினுடைய கம்பீரம் வந்து அடிபட்டு போச்சு. ஸோ இதையெல்லாம் முறியடித்து மீண்டும் நிற்கணும்னு தான் சூர்யா உள்ளே கொண்டு வந்து அந்த வணங்கான் படத்தை ஸ்டார்ட் பண்ணார். அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுவதற்கு பாலா எடுத்த முயற்சிகள் அவ்வளோ பெரிய முயற்சியெல்லாம் எடுத்தார். சிவகுமார் மட்டும் இல்லைன்னா இந்த வணங்கான் கூட ஸ்டார்ட் ஆகியிருக்காது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபா அந்த படத்துக்கு செலவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. சூர்யாவை வச்சு இவர் வாங்கின அட்வான்ஸு, அங்கே பண்ண செலவுகள் எல்லாமே சேர்ந்து அவ்வளோ செலவாயிருக்கு. இப்போ அந்த பணத்தை வந்து நம்ம திரும்ப கேட்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட சூர்யா இல்லை இல்லை அவர் அண்ணன் படத்தை முடிச்சிட்றோம், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் விட்டுருங்கன்னு சொல்லிட்டார். ஸோ அதனால் வந்து இவர் என்ன எடுத்துகிட்டு வர்றாருங்கிற ஆர்வம் வந்து சூர்யாவுக்கே இருக்குது. அதனால் ஒரு சவாலாக அந்த வேலையை பாலா செஞ்சிட்ருக்காரு.
இப்போ சூர்யா வந்து பெரிய கோவத்துலலாம் இல்லை, தனக்கு பிடிக்கல விலகிட்டாரு, பரவாயில்ல பண்ணட்டுங்கிற ஒரு பெருந்தன்மையில தான் இருக்காரு. அப்படிதானே
இல்லை, அது பெருந்தன்மைங்கிறத விட நம்ம சாதாரண ஒரு நடிகராக இருக்கும் பொழுது நமக்கு வேறொரு பரிமாணத்தை கொடுத்தவர் பாலாங்கிற ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ளே எப்போவுமே இருக்குது.
கொடுத்தது
இல்லைன்னா பாலாவை எல்லாருமே புறக்கணிக்கும் போது சூர்யாவும் புறக்கணிச்சுட்டு போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா கௌதம் மேனன் வந்து சூர்யாவுக்கு அவ்வளோ பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துருக்கிறாரு. கௌதம் மேனன் வந்து சூர்யாவின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான குருவாகவே இருந்திருக்கிறார். ஆனால் அவரையே வந்து உங்களுக்கு கதை சொல்ல தெரியலன்னு ஓப்பனாக அறிக்கை கொடுத்து காலி பண்ணவர் சூர்யா. ஸோ அப்படிப்பட்டவர் பாலா முன்னாடி வந்து இவ்வளோ பணிவாகவும் அன்பாகவும் இருக்காருன்னா அது வந்து நமக்கு முதல் படம் நந்தா அந்த அளவுக்கு நம்மளை கொண்டு வந்தார். அதற்கு முன்னாடி படமெல்லாம் நடிச்சிருந்தா கூட ஒரு ஆக்ஷன் ஹீரோங்கிற இமேஜை வந்து கொடுத்தவர் அவர் தான். அந்த இது வந்து எப்போவுமே சூர்யாட்ட இருக்குது.
அந்த நன்றி எப்பவுமே சூர்யா கிட்ட இருக்கு அப்படிங்கிறீங்க சார்.
ஆமாம்,
suriya 42 உடைய படம் ஷெட்யூல் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு? ஏன்னா படம் ஷூட்டோட நாட்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே, இப்போ எப்படி சார் போயிட்டு இருக்கு ஷூட்டு?
அதான் இப்போ இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் மட்டும் ஒரு 60 நாளில் முடிச்சிடலாங்கிற மாதிரி முன்ன சிவா சொல்லியிருந்திருக்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறாரா, 80 நாள் வேணும் நமக்கு அப்படின்னு சொல்கிறாராம். இப்போ அந்த கேரளா காடுகளா அல்லது ஸ்ரீலங்காவா அல்லது ஃபிஜி தீவாங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அது எங்கங்கிறத டிசைட் பண்ணுற வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது ரெடி ஆயிடுச்சுன்னா இப்போது மீண்டும் கிளம்பிடுவாங்க, ஷூட்டிங் கிளம்பிடுவாங்க.
படம் எப்படியும் பொங்கலுக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதுலேயும் ஏர்லி 2024ன்னு போட்டிருந்தாங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம்? பொங்கலுக்கு போதுன்னு பார்த்துக்கலாமா?
இல்லை, இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஞானவேல் ராஜா வந்து நீங்கள் முதல்ல படத்தை முடிச்சிருங்க, அப்புறம் நம்ம டிசைட் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்புறம் டிசைட் பண்ணி. ஏன்னா பொங்கலுக்கு இந்தியன் 2 வரப்போகுதா இல்லை அதுக்கு முன்னாடி வரப்போகுதான்னு பெரிய.
அது ஒன்று. இதில் சிஜி ஒர்க்கே நிறைய டைம் எடுத்துக்கும். ஏன்னா நீங்கள் அரைகுறையாக பண்ணீங்கன்னா 3D படம் வேறு, அதனால் ரொம்ப கவனமாக பண்ண வேண்டியது இருக்குது.
ஆமாம்,
அதனால் ரொம்ப டைம் எடுத்துப்பாங்க.
கோச்சடையான் மாதிரி ஆயிடக்கூடாது சார். அது போது ஏன்னா சூர்யா ரசிகர்களுக்கு அதுதான் ஒரு எண்ணமாக இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். அந்த தனுஷ் பெற்றோர் விவகாரத்தில் வந்து அந்த போராடிக்கிட்டு இருந்த தம்பதி வந்து தற்பொழுது மருத்துவமனையில் ரொம்பவே சிவியர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க தரப்புல இருந்து பொய்யான தகவல்லாம் சப்மிட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு தெரிந்தவரை, நீங்கள் பத்திரிகையாளராக இருந்த வரைக்கும் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா கஸ்தூரி ராஜாவுடைய மகனா தனுஷை பார்த்துருக்கீங்களா முன்னாடி சின்ன வயசுல?
இல்லை, நான் வந்து தனுஷ் துள்ளுவதோ இளமையிலேருந்து தான் நான் பார்க்குறேன். பட் என்னை விட மூத்த நிருபர்கள் பல பேர் வந்து தனுஷை குழந்தையாவெல்லாம் பார்த்துருக்காங்க. தனுஷ் ஸ்கூல் போகும்போதெல்லாம் பார்த்த பல பேர் இங்கே இருக்காங்க. நான் ராஜகிரன்ட்ட பேசியிருக்கும்போது ஒரு முறை சொன்னார், நான் தூக்கி வளர்த்த பிள்ளைங்க மடியில் வச்சு நான் பல முறை கொஞ்சிருக்கேங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்புறம் விசுக்கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவர் கஸ்தூரி ராஜா, அதற்கப்புறம் தான் அவர் கல்யாணமே ஆச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க பார்த்த குடும்பம் அது. இப்போ திடீர்னு வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா, இப்போ அந்த தம்பதிகளுடைய முகத்தை பார்க்கும்போதும் அவங்க பொய் சொல்கிற மாதிரி தெரியல. அப்போ அவங்க ஒரு நம்பிக்கையை வச்சுருக்காங்க. அவங்க வீட்டிலேருந்து 11th படிக்கும்போது தொலைந்து போன ஒரு சிறுவன் தனுஷ் மாதிரியே இருக்கான், அவன் தனுஷ் தான் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, அந்த ஊரே நம்புது. எல்லாருமே வந்து அந்த பையனை பார்த்துருக்காங்க, அந்த ஊரே நம்புது. இன்னொன்று வந்து தனுஷ் முகஜாடையில் பல இளைஞர்களை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு ஒல்லியான உருவம், கிட்டத்தட்ட ஒரு தனுஷ் ஜாடையோட பல பேரை பார்க்குறோம்.
ஒல்லியான உருவம்,
இப்போ அண்மையில் வந்த பிரதீப் ரங்கநாதன் கூட தனுஷ் மாதிரியே இருக்கார் அப்படின்லாம் பல பேர் சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தனுஷ் மாதிரி உருவத்தோற்றம் உள்ள ஒரு பையனை அவங்க தனுஷ்னு நம்புகிறாங்க. இங்கே வந்து தனுஷே என் புள்ள தான், அதுக்கு சாட்சிகள் நிறைய இருக்குது. அவர் படித்த தாய் சத்யா ஸ்கூலில் போய் கேளுங்க, அவரை குழந்தையிலேருந்து தூக்கி வச்சா பல பேரை போய் கேளுங்க அப்படின்னு இந்த தரப்பு சொல்கிறாங்க. அப்போது இதை வந்து அந்த தம்பதிகளுக்கு நியாயமாக விளக்கி சொல்ல வேண்டிய கடமை வந்து நடுவில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் விளக்கி சொன்னாங்கன்னா ஓரளவுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய தம்பதியாக தான் அவங்களும் இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி நீதிமன்றம் இருக்குது, அவங்க வந்து முறையாக விசாரித்து இதுதான் அப்படின்னு சொல்லணும். இன்னொன்று, இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது தவறான முன்னுதாரணமாக அமைஞ்சிருமே சார். இப்போ யார் வேணா வந்து டிஎன்ஏ டெஸ்ட்.
இல்லை, அதுதான், அதுக்கு தான் பயப்படுறாங்க. என்னென்னா, இப்போ இன்றைக்கி வந்து நான் இவங்க சொல்கிறாங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டேன், நாளைக்கு வேற ஒருத்தர் வந்து தனுஷ் என் புள்ளன்னு வந்து நிற்கும் பொழுது மறுபடியும் நான் டிஎன்ஏ டெஸ்ட் கொடுக்கணுமா அப்படின்னு இந்த தரப்பு கேள்வி கேட்குறாங்க. இப்படியே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு. இது வந்து நீதிமன்றம் எடுக்கிற முடிவு தான். அது விரைவாக எடுத்து சொல்லிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பெரியவர் வாழும் காலத்திலேயே அவருக்கு ஒரு மனத்தெளிவோடு இருந்தாருன்னா நல்லாயிருக்கும். அதுதான் இப்போ இந்த குடும்பத்தை விட நம்ம அந்த குடும்பத்தை பார்க்குறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு குடும்பமாக தெரியுது. தன் வாழ்க்கையில் பாதி பகுதி அவங்க வந்து கோர்ட்டு வீடுன்னே கழிச்சிட்டாங்க. அந்த அம்மாவே சொல்கிறாங்க, என்னால் வந்து அலைய முடியல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இதற்கப்புறமும் இதை இழுக்காமல் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக முடித்து இதுதான் அப்படிங்கிற ஒரு தெளிவை கொடுத்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏன்னா அவர் உடல்நிலை சரியில்லாமல் நான் ஒருவேளை இறந்துட்டா என்ன ஆகுதுங்கிறனால என்னோட டிஎன்ஏ சாம்பிள் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு கேள்வி கேட்கவும் தான் சார் இந்த கேள்வியை கேட்டோம்.
ம் ம்
பார்ப்போம் சார், தனுஷ் தரப்புலேருந்து ஏதாவது விளக்கங்கள் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.